பார்க்குற நம்மளை என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னே வந்து தெரியல. ஸோ இது வந்து ஒரு மாதிரி தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா Aurora வந்து நம்ம விஜே பார்வதியை வந்து நாமினேட் பண்ணிட்டு வந்துட்டாங்க. ஸோ விஜே பார்வதியை காரணம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இவங்க வந்து பர்சனலாக வந்து என்னோடய விஷயங்கள், இந்த வீட்டில் நடக்கிற விஷயங்களுக்காக என்னை டெஸ்பரேட்டாக வந்து நான் வெளியே அனுப்பணும் அப்படின்றதுக்காக வியானா கிட்ட போயிட்டு எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பர்சனலாக வந்து இந்த மாதிரி அட்டாக் பண்ணும்போது எனக்கு இந்த வீட்டில் அவங்க இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி விஜே பார்வதியை வந்து நாமினேட் பண்ணிட்டு இவங்க வந்தாங்க. ஸோ இந்த ஒரு காரணத்தை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப Kamrudin வந்து கேட்குறாரு, ஏன் வந்து நீ போய் அப்படி சொன்ன, ஸோ விஜே பார்வதியை நீ எதுக்காக நாமினேட் பண்ண அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, எனக்கு ஒருத்தர் வந்து என்னை பர்சனலான விஷயங்களுக்காக வச்சு அட்டாக் பண்ணும்போது கண்டிப்பாக நான் நாமினேட் பண்ண தான் செய்வேன், நீ எதுக்கு இப்போ சப்போர்ட் பண்ணுற அப்படின்ற மாதிரி கேட்க, ஏ அப்படி கிடையாது, நீ வந்து அந்த விஷயத்த சொல்லாமல் நீ வேறு ஏதாவது சொல்லி நாமினேட் பண்ணிக்கலாம்ல, நீ நாமினேட் பண்ணதுக்காக சொல்ல, அந்த காரணத்தை எதுக்கு நீ சொன்ன அப்படின்ற மாதிரி சொல்லும் போது அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுறாங்க கம்ருதீனுக்கு. அவங்க வந்து ஒருத்தர் வந்து வெளியே போயே ஆகணும், என்னை பொட்டி கட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லி வியானா கிட்ட போயிட்டு கெஞ்சிருக்காங்க லிட்டரலாக, Aurora ஓட்டு போடு ஓட்டு போடுன்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி ஒருத்தர் வந்து ரெண்டு ஓட்டு வரணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி ஒரு விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னா, நான் ஒரு ஓட்டு என்னோட ஒரு ஓட்டு அவங்களுக்கு போகிறதுல என்ன இருக்குது, உனக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருக்குள்ளே வந்து ஒரு கான்வர்சேஷன் சண்டை மாதிரி வந்து போகுது. அப்போது வந்து திடீர்னு வந்து Kamrudin என்ன சொல்கிறார் அப்படின்னா, எனக்கு நீயும் ஃப்ரெண்டு அவளும் ஃப்ரெண்டு, எனக்கு வந்து அவளை விட்டு கொடுக்க முடியாதுல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்விஸ்ட்டை வைக்கிறாரு. அந்த இடத்துல Aurora வந்து செமையாக கடுப்பாயி, நீ வந்து உன் ஃப்ரெண்டை விட்டு கொடுக்காத, நீ தயவு செஞ்சு என்கிட்ட இனிமேல் வந்து பேசாத, போயிடு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டு அந்த இடத்துலேருந்து போயிட்டாங்க. உடனே வந்துட்டான் அவன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவமாக வந்து Aurora வந்து மூவ் ஆன் பண்ணி போனதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த மாதிரி பல சண்டைகளை வந்து பார்த்துட்டோம். ஸோ திரும்பவும் நைட்டு பேசிப்பாங்க, இல்லைனா நாளைக்கு காலையில் சமாதானம் ஆகிடுவாங்க. ஸோ இதுதான் வந்து நடந்துட்டு இருக்கு சோஃபார். அதே மாதிரி விஜே பார்வதிக்கு அவர் சப்போர்ட் பண்ணி பேசினதும் வந்து கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தது. ஸோ இது என்ன நடக்குது அப்படின்னே வந்து ஒன்றுமே புரியல, ரொம்ப குழப்பமாக இருந்தது. ஸோ இதுக்கு மேலே அந்த ட்ரையாங்கல் மேட்ரு வரும்னு நினைக்கிறேன் நம்ம ப்ரோமோவில் பார்த்த கண்டென்ட்டு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் Bigg Boss live update தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.